அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 13 வெள்ளிக்கிழமையான என்று பார்த்தீங்க அப்படின்னா தீப கார்த்திகை விழா நடைபெறுதுங்க. இந்த தீப கார்த்திகை விழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்துக்கள் அதிகமாக கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவிழாவின் போது பார்த்தோம் அப்படின்னா tiruvannamalaiயில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா வெகு விமர்சையாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் tiruvannamalaiயில் பார்க்கும் பொழுது கிரிவலம் மக்கள் வந்து செல்வாங்க. மேலும் அங்கே ஒரு சிறப்புக்குரிய நிகழ்வாக என்ன நடக்கும் அப்படின்னா tiruvannamalai உச்சியில் பார்க்கும் பொழுது பரணி தீபம் மற்றும் மகா தீபம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு ஏற்றப்படுவது வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகா தீபம் மற்றும் பரணி தீபத்துக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கோவிலில் குவிவாங்க. இந்த தீபம் ஏற்றும் போது நடக்கக்கூடிய அதிசயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா கொட்டும் மழை, பனி அப்படின்னு சொல்லி எதையுமே பொருட்படுத்தாமல் பக்தர்கள் வந்து அந்த தீபத்தை காண வந்து கோடிக்கணக்கான பக்தர்கள் தீபத்தை காண வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த தீபம் அப்படிங்கிறது வந்து 11 நாட்கள் கொட்டும் மழையாகட்டும், வெயிலாகட்டும், இல்லை பனியாகட்டும், எதுலேயுமே அணையாமல் 11 நாட்கள் வந்து தீபம் வந்து எரிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபத்தை கண்டோம் அப்படின்னா அந்த அருணாச்சலேஸ்வரரினுடைய பரிபூரண அருள் மட்டும் இல்லாமல் பக்தர்களினுடைய அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தியாகி முக்தி அடைவதோடு அவர்களுடைய வம்சமே இதில் பலன் பெறும் அப்படின்னு நம்பப்படுகிறது. தற்போது பார்த்தோம் அப்படின்னா tiruvannamalaiயில் ஏற்றக்கூடிய பரணி தீபம், அதை தொடர்ந்து மாலை 6 மணிக்கு ஏற்றக்கூடிய மகா தீபத்தின் போது நிகழக்கூடிய அதிசயங்கள் என்னென்ன, இது குறித்து இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்காத பல சுவாரஸ்யமான வியப்பூட்டக்கூடிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இன்று அதிகாலை 4 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்குங்க. 2668 அடி உயரம் இருக்கக்கூடிய கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் மலை உச்சியில் இன்று மாலை 6 மணிக்கு மகா தீபமும் ஏற்றப்படுது. கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி விழாவினுடைய 10வது நாள் முக்கிய விழாவான மகா தீபம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஏற்றப்பட இருக்குங்க. இன்று வந்து டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு கோவிலில் வந்து பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இன்று மாலை 6 மணிக்கு கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய 2668 அடி உயரம் இருக்கக்கூடிய மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட இருக்கு. மகா தீபத்தை தரிசனம் செய்வதற்கு 40 லட்சம் பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதையொட்டி மாவட்ட நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டுருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 14,000 போலீசார் வந்து பாதுகாப்பு பணியிலையும் ஈடுபட்டிருக்காங்க. அது மேலும் பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து மகா தீபத்தையொட்டி வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பரணி தீபம் வந்து காலையில் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் வந்து கொட்டும் மழை பனி அப்படின்ட்டு எதையுமே பக்தர்கள் வந்து பொருட்படுத்தாமல் அந்த தீபத்தை காண வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த தீபம் ஏற்றும் போது பார்க்கும் பொழுது பரணி தீபம் வந்து 4 மணிக்கு ஏற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி சரியாக மாலை 6 மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா மகா தீபம் வந்து மலை உச்சியில் ஏற்றப்பட போகிறதுங்க. ஒவ்வொரு வருடமும் மகா தீபம் ஏற்றப்படும் போதும் பார்த்தோம் அப்படின்னா மழை வந்து அதிக அளவில் கனமழையாக பெய்ய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரியே இந்த வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து மழை பெய்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இன்றைய தினத்திலையும் பார்க்கும் பொழுது காலையில் இருந்தே மழை வந்து அதிக அளவில் பெய்து கொண்டிருக்கு. இந்த நிலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மகா தீபத்தை காண பக்தர்களினுடைய வருகை நிமிடத்திற்கு நிமிடங்கள் அதிகரித்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தற்போது வந்து வருடம் வருடம் தீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் கனமழை பெய்யக்கூடிய அந்த நேரத்தில் மகா தீபத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் எதையுமே பொருட்படுத்தாமல் வந்து தரிசனம் செய்வது அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் அதிசயமாக பார்க்கப்படுது. அதுலேயும் முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். மாலை 6 மணிக்கு 6 மணிக்கு மகா தீபம் ஏற்றிய பிறகு அனைவரினுடைய வீட்டிலையும் தீபங்கள் ஏற்ற ஆரம்பிச்சிடுவாங்க பக்தர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய அந்த கொப்பரையில் பார்த்தோம் அப்படின்னா லிட்டர் கணக்கில் வந்து நெய் வந்து ஊற்றி வந்து ஏற்றப்படுதுங்க. இதில் வந்து நிறைய மூலிகை குணங்கள் இருக்கிறதாகவும் பக்தர்கள் நம்புகிறாங்க. இந்த தீபம் ஏற்றும் பொழுது அதில் இருந்து வரக்கூடிய அந்த நறுமணம் இருக்கிறது அல்லவா, அந்த நறுமணம் வந்து பக்தர்களினுடைய எண்ண ஓட்டத்தை மாற்றி அவர்களுக்கு வந்து முக்தியையும் மனது தூய்மை உடல் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. எப்பேற்பட்ட நோய் நொடியாக இருந்தாலும் அந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய அந்த நறுமணம், அந்த மூலிகை மணம் அப்படிங்கிறது வந்து அவர்களின் உடலில் வந்து பாய்ந்து அவர்களுக்கு வந்து நல்ல உடல் ஆரோக்கியத்தை தருகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இந்த மகா தீபம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா tiruvannamalai அப்படின்னு சொன்னாலே வந்து சித்தர்கள் பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சித்தர்களும் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் வந்து கிரிவலம் வந்து மேற்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தற்போதும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மகா தீபம் திருவிழாவில் வந்து நடக்கும்போது சித்தர்களினுடைய வருகையும் இருக்க பெறும் அப்படிங்கிற மாதிரியான அசுரரி வாக்கு ஒலித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மகா தீபத்தின் போது செல்லக்கூடிய கிரிவலத்தின் போது பார்த்தோம் அப்படின்னா சொரூபமாகவும் அரூபமாகவும் பலாயிர மக்களோடு மக்களாக சித்தர்களும் பார்த்தோம் அப்படின்னா கிரிவலம் மேற்கொள்வார்கள். ஒரு சில சித்தர்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க, ஒரு சில சித்தர்கள் வந்து நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாமல் அரூபமாக கிரிவலத்தை வந்து மேற்கொள்வாங்க. இந்த மாதிரியான நேரத்தில் நாம் கிரிவலம் மேற்கொள்வதும் அப்படிங்கிறது வந்து நமக்கு கோடான கோடி புண்ணியத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் tiruvannamalai உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியிலையும் பூஜைகள் நடக்குமா, அந்த ஒளி வந்து கேட்டதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் உள்பட பல அருளாளர்களும் சொல்லியிருக்காங்க. அந்த பூஜைகள் நடக்கக்கூடிய ஒளி கேட்கக்கூடிய தருணம் அப்படிங்கிறது பக்தர்களுக்கு இன்னும் பரவசத்தை மூட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. tiruvannamalaiயில் வந்து சித்தர்கள் வந்து அதிகம் தென்படக்கூடிய ஒரு புண்ணிய பூமியாக கருதப்படக்கூடிய நேரத்தில் நாம் இந்த மாதிரி கிரிவலம் செல்வது, மகா தீபத்தை காண செல்வதும் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் நம்மளுடைய அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல் அந்த பூஜையினுடைய ஒளியை கேட்கறதுனாலையும் தீபம் ஏற்றும் பொழுது நெய் மணத்தோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த மூலிகை நறுமணமானது நம்மளுடைய ஆத்மாவையும் சுத்தம் செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த மகா தீபத்தின் போது ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய அந்த மகா தீபத்தின் போது நமக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படுவதாக பக்தர்கள் தெரிவிப்பதோடு வருடா வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்களினுடைய எண்ணிக்கையும் பார்க்கும் பொழுது அதிகரித்து வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் மகாதீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பக்தர்களினுடைய வருகை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தீப வழிபாடுகள் அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய tiruvannamalaiயில் சிவனே மலையாக காட்சி தருவதாகவும் திருக்கார்த்திகை தீப திருநாளன்று ஜோதி வடிவமாக காட்சி தருவதாகவும் ஐதீகமாக கருதப்படக்கூடிய நிலையில் பக்தர்களினுடைய வருகையும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உலகத்தில் கொண்டாடப்படக்கூடிய முதல் விழா அப்படின்னு சொன்னால் கார்த்திகை தீப விழா அப்படிங்கிறது தேவி மகாத்மியம். அந்த விழாவுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய திருத்தலம் அப்படின்னு சொன்னாலே tiruvannamalai அப்படின்னு சொல்லலாங்க. தன்னை வணங்காத பிருங்கி மகரிஷி மீது கோபம் கொண்ட இறைவி கடும் தவமிருந்து ஈசனை விட்டு நீங்கவே முடியாத வண்ணம் அவரின் திருமேனியில இடப்பாகம் பெற்றதும் தீப திருநாளில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எந்த விழாவை கொண்டாட முடியலை அப்படின்னாலும் இந்த கார்த்திகை தீப நாளில் ஒரு விளக்கேனும் ஏற்றி ஈசனை வழிபட்டா இந்திரனுக்கு சமமான எல்லா சுப போகங்களையும் இந்த உலகத்தில் அடையலாம் அப்படிங்கிறது திருவருணை புராணங்க.